விடுதலை சிறுத்தைகள் என்றாலே அடங்கமறு, அத்துமீறு எனும் வாசகங்கள்தான் நினைவுக்கு வரும் சூழலில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு விசிகவினரின் வன்முறையும் அதிகரித்து வருவது மக்களை அதிருப்தி அடையச் செய்திருக்கிறது. விசிகவின் அராஜகங்கள் குறித்து பெரிய கட்டுரையே எழுதலாம் என்றாலும் சமீபத்திய வழக்கறிஞர் மீதான தாக்குதல் சம்பவம் கடும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது.
அவன் பாட்டுக்கு வந்தான், நின்னா, அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்ன, அவங்ககிட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க.
கடந்த வாரத்தில் திருமாவளவன் அவர்கள் சென்ற கார் உயர்நீதிமன்றம் அருகில் வைத்து வழக்கறிஞர் மீது மோதி வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட போது திருமாவளவன் அவர்கள் தடுக்கவே இல்லை, இதுதான் சமூக நீதியா என்று பல விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருக்கும் விளக்கம் தற்போது அதிகப்படியான சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது.
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாட ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க.
அவர் அந்த பிரச்சனையை ஒரு நல்ல மனிதராக நேர்மையாக கையாள எவ்வளவோ வழிகள் இருந்தாலும் அதையெல்லாம் விடுத்து தான் எல்லாவற்றிலும் சாதியையும் மதத்தையும் புகுத்தும் சாதாரண கீழ்மட்ட அரசியல்வாதிதான் என்பதை தற்போது நிரூபித்திருக்கிறார். திரு எடப்பாடி அவர்களுக்கு இப்படி நேர்ந்தால் இதே கேள்வியை அவரிடம் கேட்பார்களா என கேட்டு திமுகவை குளிர வைக்க முயற்சி செய்திருக்கிறார்.
ஒரு கட்சி தலைவர் அவர் முன்னால் ஒருத்தன் போய் டூ வீலரை நிறுத்துறான், அப்ப அவருடைய பாதுகாப்பு என்னன்னு எவனும் கேள்வி கேட்கல. திருமாவளவன் ஏன் இறங்கி வந்து அதை தடுக்கலைங்கிறான். இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது ஒருத்தன் டூ வீலர் போய் நின்னான்னா அப்படி கேள்வி எழுப்பாங்களா? ஏன் எடப்பாடி பழனிசாமி இறங்கலைன்னு?
அது மட்டுமல்லாமல் அந்த வழக்கறிஞர் ஆணவத்தோடு முறைத்தார் என்றும் அந்த ஆணவத்திற்குத்தான் அடி விழுந்தது, அது ஒரு தற்காப்பு என்றும் தனது கட்சி கும்பலின் வன்முறையை நியாயப்படுத்தியிருக்கிறார். அடங்கமறு என்று மட்டும்தான் கூறியிருக்கிறேன், இன்னும் அடிக்கலாம் என்றெல்லாம் சொல்லவில்லை எனவும் சினிமா அரசியல்வாதி போல மேடையில் விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
உடனே திருமாவளவன் அடிக்க சொன்னாரு. அடங்க மறுன்னு தான் சொல்லியிருக்கிறேனே தவிர என்ன, நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறையை தூண்டவில்லை. அடங்க மறுங்கிறது ஒரு அரசியல்.
சம்பவம் நடந்த உடனேயே அது குறித்து விளக்கம் அளித்த திருமா அவர்கள், வழக்கறிஞர் எதிர்த்து பேசியதால் அவரை தனது தொண்டர்கள் அடிக்க முயன்றார்கள், ஆனால் அதை தடுத்து போலீசார் அவரை பார் கவுன்சில் கட்டிடத்திற்குள் அழைத்துச் சென்று விட்டார்கள் என்று முன்னர் கூறியிருந்தார். ஆனால் தற்போதோ தன் தொண்டர்கள் அவரை அடித்தார்கள் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். முன்னால் அவர் என குறிப்பிட்டது தற்போது அவன் என ஒருமைக்கு தாவியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
எஸ்கார்ட் போலீஸை பார்த்தும் கூட, அந்த வண்டியில் நான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை பார்த்தும் கூட வேண்டுமென்றே வம்பு இழுக்கிற மனநிலையில் நின்று கொண்டு ஏதேதோ கைகளை ஆட்டி அசைத்து பேசிக் கொண்டிருந்தார். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அந்த இடத்திலே வந்ததும் கொஞ்சம் ஓரமாக தள்ளி நில்லுங்கள் என்று கேட்டதும் அவர்களிடமும் அவர் முறைத்து பேசியிருக்கிறார், வேகமாக பேசியிருக்கிறார். அவனை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்க தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள், கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள், அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு போய்விட்டார்கள். போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா இருந்தாலும் முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
இவ்வளவு வாய்க்கிழிய வியாக்கியானம் பேசும் இந்த தலைவர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை விசிக கும்பல் தாக்கியது குறித்து என்ன விளக்கம் கொடுப்பார்? அது அடங்க மறுத்ததா, அத்து மீறியதா, அராஜகம் செய்ததா? உண்மையாகவே தன்னை தற்காத்துக் கொள்ள நினைத்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது குண்டா சட்டம் போட்டு தேர்தல் பணிகளில் அவர் ஈடுபட விடாமல் தடுக்கும் திமுக அரசும் விசிகாவும் வீரமிக்கவர்கள் என கூறிக்கொள்ள முடியுமா? சாதி பேசும் திருமாவளவன் தனது சாதிக்காரரை தாக்கியது வன்மமா, பொறாமையா, வயிற்றெரிச்சலா, அரசியலா என்பதையும் விசிகாவிற்கு விசிலடிக்கும் கூட்டம் விளக்கத்தான் வேண்டும்.
இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் டிஜிபி அலுவலகத்துக்கு வந்த என்னை விடுதலை சிறுத்தையை சேர்ந்த கூலிப்படை, ஒரு எட்டு பேர் கொண்ட கூலிப்படை திருமாவளவன் திருமாவளவன் தூண்டுதலின் பெயரில் என் மீது தாக்குதல் நடத்தினார்கள். நான் என்னை தற்காத்துக் கொண்டேன். தொடர்ந்து திருமாவளவனை எப்படி நீங்கள் விமர்சிக்கலாம் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். நியாயமான கேள்விதான். ஆனால் திருமாவளவன் அவர்கள் இந்த பறையர் சமூகத்தை வைத்து சீட் ஷேரிங் செய்து சீட்டு வாங்கி அந்த சீட்டை ஒரு பாய் கொடுப்பாரு, மற்ற சாதிக்காரங்க கொடுப்பாரு, பறையர்களுக்கு வெறும் லாலிபாப்பை கொடுப்பாரு. இதையெல்லாம் கேட்பதற்கு ஒரு இயக்கம் இங்கே இருக்கிறதுன்னு நாங்கள் கேட்கிறோம்.
திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை தொடங்கி விசிக நிர்வாகி விக்ரமன் பட்டியலின பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியது, வேங்கை வயல் சம்பவம், துப்புரவு தொழிலாளர் பிரச்சினை என எதற்குமே நியாயத்தின் பக்கம் நிற்காமல் இரண்டு சீட்டுகளுக்காக திமுக பக்கம் நின்று உருட்டி மிரட்டி சமாளிக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பு கேட்கும் கூட்டம் எதற்காக பாதுகாப்பு கேட்கிறது? அந்த தைரியத்தில் மீதமிருக்கும் ஐந்தாறு மாதங்களில் வன்முறையை களமிறக்கி உண்மை சொல்பவர்களை மிரட்டியும் அடக்கியும் வைக்கவா என்பதும் மக்கள் எழுப்பும் கேள்விகள். எந்த பிரச்சனை என்றாலும் மனுநீதி, சனாதனம், நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்க என ஒரே டெம்ப்ளேட்டை எடுத்துக்கொண்டு ஓடி வரும் திருமாவளவன் அவர்கள் இந்த வழக்கறிஞர் பிரச்சனையும் ஆர் எஸ் எஸ் பாஜகவின் திட்டமிட்ட சதிதான் என்று விசிகா பரப்பும் பொய்களை ஆதரித்திருக்கிறார்.
ஆர் எஸ் எஸ் பாஜகவுடன் எதிர்த்து நிற்கும் அளவிற்கு தான் ஒரு முக்கிய புள்ளி என்றும் விசிக ஒரு மாபெரும் அரசியல் கட்சி என்றும் திருமாவளவன் அவர்களுக்கு சுய கற்பனையும் அதீத ஆசையும் இருந்தாலும் இவை எவையுமே உண்மையில்லை என்பதுதான் நிதர்சனம். ஆர் எஸ் எஸ் எனும் பேரியக்கத்தை வீரத்தோடு எதிர்த்து நிற்பதற்கு நேர்மை, உண்மை எனும் இரு கொள்கைகள் மட்டுமாவது இருக்க வேண்டும். அது எதுவுமே இல்லாத திருமாவளவன் அவர்கள் ஆர் எஸ் எஸ்ஐ குறை கூறுவது உளச்சிக்கலாக இருக்க மட்டுமே வாய்ப்பு என்கிறார்கள் தேசியவாதிகள்.